Bigg Boss mid night லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அமித் செம டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. நாளைக்கு மட்டும் பிசிக்கல் டாஸ்க் வைக்கணும், நான் யாருன்றதுக்கு பிரச்சனை காட்டாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கார். இதுக்கப்புறம் கனி வந்து சபதம் எடுத்திருக்காங்க, இதுக்கப்புறம் என் மூட பர்றா பர்றா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து உங்க மனசுல யாருன்றத 9 பேர் எபிசோட்ல காட்டாம விட்டாங்க. அந்த 9 பேர் யாரு, என்னென்ன ரீசன் சொன்னாங்க அப்படின்றதையும் லைவ்ல நடந்த சிறிய சிறிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பு பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுவீங்க நான் நம்புறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் அமித் வந்து வெளியே கார்டன் ஏரியா கிட்ட வினோத் மற்றும் சபரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நாளைக்கு மட்டும் பிசிக்கல் டாஸ்க் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பிரஜனுக்கும் எனக்கும் நான் ஆப்போசிட் டீம்ல இருக்கணும், அப்ப தெரியும் நான் யாருன்றது ஒரு வாட்டியாவது மோதி நான் ப்ரூவ் பண்ணியே ஆகணும். 6.3 அங்கலம் பேசுறான், ட்ரெயினுன்ற மாதிரி பேசுறாரு, வரட்டும் நாளைக்கு நான் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா இப்பெல்லாம் இருக்காத, நான் சைலண்டா இருந்தேன் அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. ஆடா விடு சபரி, சும்மா நீ வேற, அதை அந்த ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் பொறுக்க முடியும், அதுக்கப்புறம் பொங்கி எழ வேண்டியதுதான், எரிமலை எப்படி பொறுக்குன்ற மாதிரி தான் இருக்கு. எல்லா வாட்டியும் எமோஷனலாவே இருக்க முடியுமா, நான் அப்படிதான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பிரஜன் மேல உச்சகட்ட காண்டுல இருக்காரு. ஏன் இந்த காண்டு இருக்குன்றத பின்னாடி உங்களுக்கு தெரியும். ஸோ ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டாரு அமித். ஸோ சைலண்டா இருந்த அமித்தை இப்ப டெரர் ஆகி விட்டீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் வைல்டு கார்டு குரூப் இருக்குல்ல, அந்த 3 பேரு அங்க வந்து ஒரு பக்கம் திவ்யா மாவாட்டிட்டு இருக்கு. அப்ப நிறைய டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து சபரியும் வந்து அவன் ஃபேஸ் ஹைட் பண்ணி ஒரு பக்கம் டிராவல் பண்ணிட்டு இருக்கான். எஃப்ஜேவும் நம்ப கூடாது, இங்கேயும் போல் போடுறான் அங்கேயும் கோல் போடுறான்ற மாதிரி ரெண்டு சைடும் கேம் விளையாடுற மாதிரி எஃப்ஜே பண்றான் அப்படின்ற டிஸ்கஷனுமே திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சபரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், அந்த காம்படிட்டர் யாரு, அதுல பிளாக் லிஸ்ட் யாரு, லிஸ்ட்லயே கிடையாது, அதுல ஒரு ஒஸ்டா நாமினேட் பண்ணியிருக்கான், இவன் வேணுத்துக்கிட்டே பகச்சிக்க கூடாதுன்னு நாமினேட் பண்ணியிருக்கான்ற மாதிரி கெஸ்ஸிங்கும் சில விஷயங்கள் அங்க போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க வைல்ட் கார்டு கொஞ்சம் எல்லையை மீறி போற மாதிரி தான் இருக்கு. குறிப்பா பிரஜனோட வார்த்தைகளா இருக்கட்டும், சாண்ட்ராவோட வார்த்தைகளா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. இப்போ யார் உங்க மனசுல யாரு அந்த டாஸ்கை பத்தி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அமித் அவர்கள். அமித் அவர்கள் வந்து சபரியை சொல்றாரு, ஹைட்டு ஸ்ட்ரக்சர் பிசிக்கல் டாஸ்க்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொடுப்பான், எனக்கு சபரி தான் மிகப்பெரிய காம்படிட்டர் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து ரம்யா வந்து கேம் பிளேல அந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் இல்லை, ஸோ அவங்க கேம் பிளேவே பெருசா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதனால இவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அடுத்ததாக கெமி. ஸோ பார்வதி, ஸோ முன்னாடி இருந்த பாருக்கு இப்போ இருக்கிற பாருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ பார்வதி இப்போ நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் வந்து செமையா இருக்கு, அந்த வழி டிஃப்ரெண்டா டிராவல் பண்றது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம். அடுத்து அரோரா. ஸோ அரோரா என்னோட எனர்ஜியும் அரோராவோட எனர்ஜியும் டோட்டல் டிஃபரன்ஸா இருக்கிறதால நான் அவளுடைய லிஸ்ட்லயே கிடையாது, அவளோட லிஸ்ட்டை வந்து தூக்கி போட்டு வச்சிருக்கேன், அவன் எனக்கும் அதுக்கும் சரிப்பட்டே வராதுன்ற மாதிரி அரோராவை சொல்றாங்க.
அடுத்து சபரி. ஸோ நம்மளுடைய காம்படிட்டர்னா என்னங்க, நம்மளுடைய இலக்கு இங்கன்னா அவன் கூட மோதி போட்ட போடணும். இங்க என்னன்னா காம்படிட்டர் ரம்யாவான், சபரியோட காம்படிட்டர் ரம்யாவான் எமோஷனலா பாண்ட் ஆகிட்டு அதை விட்டு வெளியே வர முடியல அப்படின்ற மாதிரி காம்படிட்டரா நான் திங்க் பண்றேன். எந்த விதத்துல காம்படிட்டரா ரம்யாவை திங்க் பண்றாருன்னு தெரியல. சபரியை நீங்க இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி திங்க் பண்ண அவர் காம்படிட்டரா வருவாருன்னு எனக்கு தெரியல. சபரி நீ ஒரு டாஸ்கை புரியாம எதுவுமே பண்றதெல்லாம் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் அரோரா நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட தாண்டி போக வேண்டான்ற ஒரு விஷயத்த நான் முடிவு பண்ணிட்டேன்னா அரோரா பக்கம் போக மாட்டேன். ஸோ அரோராவுக்கும் எனக்குமே பெருசா செட் ஆகாது, சரிப்பட்டு வராது அப்படின்றதையுமே அரோராவை பத்தி சொல்றார். அடுத்து சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து சபரி என்னோட பார்த்தோம் சபரியோட பார்த்தோம் சிமிலரா இருக்கு. நான் யோசிக்கிற விதமும் அவன் யோசிக்கிற விதமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. சிமிலர் பாயிண்ட்ஸ் வந்து மெயின் மைண்ட்ல கிளிக் ஆகுது, அதனால இவன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க ரம்யா. ஸோ அவங்களுக்கு கேமே புரியல, ஸ்ட்ராட்டஜியே இல்லாம அவங்க பல இடத்துல பயன்படுத்தாம இருக்காங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணுன்றதுக்காக ரம்யா. அடுத்து அரோரா அவர்கள். சுபிக்ஷா வந்து ஒரு டஃப் பிளேயரா இருக்காங்க, டைட்டிலுக்கான ஒரு கொள்கை இருக்கு, அந்த கொள்கை இலக்கை நோக்கி டிராவல் பண்றது பார்க்க முடியுது. அது எனக்கு ரொம்ப டஃப், பட் அவங்க கூட நான் காம்படிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்வதி, டூ டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி. பார்வதி ஒரு எல்லைனா நான் இந்த பக்கம், ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் டைரக்ஷன். ஸோ நானும் சாஃப்டர் சைடு கூட கனெக்ட் பண்ணலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு, கனெக்டே பண்ண முடியல. 40 நாள்ல முயற்சி பண்ணி கனெக்ட் ஆகாது. இதுக்கப்புறம் பார்வதியை விட்டு விலகிறது தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி பார்வதிக்கு அங்கே ஒரு போடு போட்டாங்க. அடுத்து எஃப்ஜே வினோத், மியூசிக்கலா ரெண்டு பேரும் ஒரே லைன்ல டிராவல் பண்றோம், டேலண்ட்டை ஷோகேஸ் பண்றோம். ஸோ அவருடைய டைமிங் கவுண்டரும் என்னோட கோபத்துல நான் வார்த்தை விடுறேன், அவர் கோபத்துல கலாய்த்தல் மோட்லயே போடுறாரு. It was a good sense, குட்டா இருக்கு, அதனால நான் வினோத் கூட டிராவல் பண்றேன்றதையும் சொல்றாரு. எஃப்ஜே வந்து அரோரா. ஸோ நானே சொல்லியிருக்கிறேன் அவ கேம் இம்ப்ரூவ் பண்ணணும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு பல இடத்துல சொல்லியிருக்கேன். பட் இந்த வாரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பட் இன்னும் ஓப்பன் அப் நிறைய பண்ணி போனா நல்லா இருக்கும், அதனால எனக்கு அரோரா லிஸ்ட்ல வச்சிருக்கேன். அடுத்து வினோத் அவர்கள் எஃப்ஜே அவர் சொல்ல அவர் இவரை சொல்லன்ற மாதிரி என்னை விட அதிகமான டேலண்ட்டும் ஸ்பீச்சிங்கும் திங்கிங்கும் மேப் போட்டு வச்சு செய்யறான் டாஸ்க்லாம், அதனால எனக்கு எஃப்ஜேக்கு அதிகமான டேலண்ட் இருக்கு. இன்னொரு பக்கம் அரோரா ஒரு குழந்தை மாதிரி இப்பதான் வராங்க, ஸோ டோட்டலா கொஞ்சம் டம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அரோரான்றதால அரோரா. அடுத்து திவ்யா வந்து என்ன சொல்றாங்க, சாண்ட்ரா திவ்யாவை சொல்ல, திவ்யாவை சாண்ட்ரா சொல்ல. ஸோ ஒரு டாஸ்க்குன்னு வருதா அதை அவங்க புரிஞ்சுக்கிற விதம், அதை ஸ்பாட்டானா அனலைஸ் பண்ணி எனக்கு சொல்ற விதம்ன்ற மாதிரி ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாகவும் இருக்கிறாங்க. மற்ற நேரத்தில் ஒரு காம்படிட்டரா பயங்கரமா நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்றதால அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் கத்துட்டு அவங்களுக்கு டஃபா போக முயற்சி பண்றேன்ற மாதிரி திவ்யா. இது யாரு ஒஸ்ட்டுனா விக்ரமா. நான் வந்த முத நாளே அவர் கூட நல்லா வெளியும் உள்ளேயும் வந்து ஒரு நல்ல காம்படிட்டரா இருப்பாருன்னு நான் திங்க் பண்ணேன், ஸ்ட்ராங்கா இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் வந்து பண்ற விஷயங்கள்லாம் வந்து எனக்கே பிரேக் ஆச்சு, மோசமா இருந்துச்சு, அவருக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது, அதனால அவரை ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேசுறேன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அடுத்து பிரஜனு கமருதீன் பிசிக்கலா பயங்கர ஸ்ட்ராங்க, வேற மாதிரி டைட்டா இருப்பான், நல்லா காம்படிட்டரா ஒரு டஃப் ஃபைட்டு கொடுப்பான். எனக்கும் அவனுக்கும் ஒரு டஃப் கேம் இருக்கும், கமருதீனுக்கும் எனக்கும் இல்ல சபரி கூட ஒரு டஃப் கேம் இருக்கும், அதனால நான் இவனன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு. அடுத்து அமித் 6.3 ஹைட் இருக்காரு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் இல்ல, போல்டு அந்த ஃபிட்னஸ் கொஞ்சம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ஒரு ட்ரெயின்ல ஃப்ரண்ட்ல ஒரு இன்ஜின் இருக்கும், பேக்ல ஒரு இன்ஜின் இருக்கும். இது ரெண்டு பாதிலையும் இல்லாம சென்டர்ல இருக்கிற கூட்ஸ் மாதிரி இருக்காரு. ஸோ அது பயஸ்டா இருக்காரு, நிறைய குட் திங்ஸ் இருக்கா மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி போடுறாரு. இது நெக்கில் தானே, கொஞ்சம் ஓவரா தான் போறாரு பிரஜனு. அதனால அமித் வந்து அதனாலதான் அந்த டாஸ்க்ல வச்சு செய்ய போறேன், வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரம்யா வந்து சொல்லியிருப்பாங்களே, வியானா வந்து முகத்துல அடிபட்டிருக்கோன்ற மாதிரி. அதை போயிட்டு அங்க டிஸ்கஷன் பண்ணும்போது இவங்க ரம்யா என்ன சொல்றாங்க, நீ முகத்துல அடிபடும் அப்படின்னு பயந்து போனேன், இல்ல இல்ல நான் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. இதுல ரம்யா சொன்னது உண்மையா இவங்க சொன்னது உண்மையான்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா எனக்கு என்னமோ ரம்யா சொன்னது அந்த அந்த மாஸ்க் டாஸ்க்ல தான் எங்கேயோ சொன்ன மாதிரி முகத்தெல்லாம் பார்த்து பார்த்துன்ற மாதிரி ஏதோ சொன்ன ஞாபகம் இருக்கு. இவங்களும் கலையரசன் சொன்னாரு அப்படின்ற மாதிரி. அப்ப வெளியே போய் தான் ஃபுட்டேஜ் பார்க்க முடியும்னு இவங்க அடிச்சு பேசுறாங்க, நான் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீ சொன்னமா, நான் வேணா சத்தியம் கூட பண்ணி சொல்றேமா, நீ சொன்னமா எனக்கு ஞாபகம் இருக்குன்ற மாதிரி ரம்யா சத்தியம் பண்ண, அதை வியானா நான் அப்படிலாம் இல்லைன்னு இப்படி பேச ஒரே காட்சிகளாக இருந்தது போங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஒரு பக்கம் கனி என்ன சொல்றாங்கன்னா விக்ரம் கிட்ட, இதுக்கப்புறம் பழைய கனியெல்லாம் பார்க்க முடியாது விக்ரம், வேற மாதிரி கனியை தான் பார்க்க போற. போன வாரத்துல இருந்து கனியோட இன்னொரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு, வச்சு செய்யறதெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட்லும் பல இடங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. டாஸ்க் போயிட்டு அவங்க இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டே இருந்தாங்களா, நானும் திரும்ப ரிவெஞ்ச் அடிப்பேன், நானும் திரும்ப போய் பல ரீசன் சொல்லிட்டே இருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் பழைய பணி மாதிரி உட்காந்துட்டு இருந்தா நம்மளை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மோட்ல இறங்கி ஆடினாதான் கேம் கரெக்டா இருக்கும். இனிமேட்டு எவனா இருந்தாலும் வாங்கடா நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி போருக்கு தயாராகிற மாதிரி இன்னைக்கு அப்புறம் எவனா இருந்தாலும் தயாரா இருக்கேன்ற மாதிரி கனி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா தான் மாறி இருக்கு, நெகட்டிவா மாறல, கொஞ்சம் பாசிட்டிவா மாறி சில சம்பவங்கள்லாம் எக்ஸ்போஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே 2-3 பிளேயரை டாமினேட் பண்றது நிறைய பிளேயர்ஸ் கேம்ல வந்தா பார்க்கறதுக்கு நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.